ஏண்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா?
இல்லைங்களே.
என்ன நொல்லைங்க, இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உனக்கு தெரியுமில்ல? பசும்பால் தான் வியாபாரமாகும், பசும்பால் தீந்து போச்சு. இந்த பார், எனக்கு தெரியாது, நிலா தேயறதுக்குள்ள எவன் வீட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திரத்தோட வா. ஆ, பாலை கறந்து எடுத்துட்டு வா. ஐயோ, மொத்தமா எருமை பால் தான் இருக்கு, இது எவன் தலையில கட்டுறது?
ஏங்க பால் இருக்கா?
பின்ன நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன்?
ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க, இதுல என்ன பால் இருக்கு?
எருமை பால் இருக்கு.
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏய், ஏன் வேணாம்?
எருமை பாலும் வேணாம். எங்க பெரியவர் பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு.
எருமை பால் இருக்குன்னு, ஆனா பசும்பால் இல்லேன்னு நானா?
இருக்கா?
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க? கொண்டா, ஏன்டா புடுங்குற?
என்ன எருமை பாலை பிடிக்கிறீங்க?
பொறுமையா இருடா. இது எருமை பால் தான். இது என்ன பாலு?
எருமை பால்
ஆ, இப்ப என்ன பண்ற?
ஊத்திட்டீங்க.
ஆ,
என்னண்ணே மறுபடியும் எருமை பாலை பிடிக்கிறீங்க?
அட மடையா, இது பசும்பாலு.
அது எப்படி ஒரே கேன்ல பசும்பாலும் எருமை பாலும் இருக்கும்?
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பிறக்கிறது இல்லையா? ஒரே வாயில ஒரு இட்லி வடையும் சாப்பிடுறது இல்லையா? ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணும் ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமைப்பாலும் ஏன் இருக்க கூடாது?
அது எப்படி இருக்குங்கிற.
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. அடே, எருமைப்பாலுக்கு எடை ஜாஸ்தி, அது கீழே இருக்கும். பசும்பாலுக்கு எடை கம்மி, அது மேல மேந்துகிட்டு இருக்கும். இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னே, அது எருமைப்பாலு. அப்ப மேல மேந்துகிட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம்?
கீழே வந்திருக்கு
அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன். இது என்ன பாலு?
பசும்பாலு.
விஞ்ஞானம். நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா.
பார்த்தாலே தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம்னே.
விஞ்ஞானம், அதுவும் விஞ்ஞானம் தான்.
நிறைய புடிங்க. என்ன விசிறி பிடிக்க என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா, ஈ அரிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான்?
அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும், ஈ எறும்பு ஓட்டணும்.
எப்படி எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற, அது ஓட மாட்டேங்குதா?
என்கிட்ட விடுங்க.
நீ இரும்பு தானே அடிச்சிட்டு இருந்த, ஈ அடிப்பியா?
எல்லாம் அடிப்பேன்.
அப்படியா?
ஏனுங்க?
இல்லடே ஆண்டவா, என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா, வடை சுடணுமா, அவளுக்கு தெரியாது. நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கடையை பாத்துக்கா. இந்தா ஈ ஓட்டிக்கிட்டு.
ஆமா உடையா உளுந்த உடையா?
ஆ, புளுத்த வடை புழுவோடு இருக்குமல்ல, அதான்.
உங்க பொண்டாட்டிட்ட ரெண்டு கொடுத்து விடுங்க.
பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி.
இதை விட்டு விட்டு விசிறி எடுத்து வீசிக்கிட்டு இருக்கிறதா? அடடே, உடனே சாகுதே, பரவாயில்லையே. மூட்டை பூச்சி தான் சாகுதுன்னு நினைச்சேன், இதுவும் சாகுதே. அண்ணே அண்ணே,
என்னடா சும்மா நொன்னே நொன்னேன்னு கூப்பிட்டுக்கிட்டே? அடே ஆண்டவா, என்னடா அது ஒரு ஈயரும்பு கூட காணோம்.
இத பாத்தீங்களா? தேனீக்கள்.
எப்படா அஞ்சு நிமிஷத்துல இவ்வளவையும் புடிச்ச?
அதான் ஆண்டவங்கிறது.
அண்ணே,
டேய் வா, பார்ட்டி வந்துரு. என்னங்க?
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்.
அப்படிங்களா?
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன்.
இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்கு, எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா?
ஆ ஆ ஏ ஏழு கிலோ. ஆ கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க ரெண்டு பேரும் தான். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்கே திங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது. வாங்க வாங்க, நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க,
நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேர் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே,
ஆமா, ஏழு கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
நெய்க்கா உயிர் போக.
நான் அப்பவே சொன்னேங்க, ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு.
என்ன?
இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன்.
அட பாவி, கடையா நடத்துற கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்ன.
ஐயோ ஐயோ, வேணாங்க, உடையுதுங்க. ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடையுது. அப்பா வேணாம்ப்பா, வேணாம்.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. ஏயா, உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது, எங்க அண்ணன் மேல கை வச்சிருக்கீங்களா?
வச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம்.
எங்க வச்சு பாரு,
இதோ வச்சுட்டேன்.
டேய் ஐயோ வேணாப்பா சாமி.
கை தானே வைக்க முடிஞ்சது. சும்மா இருங்கண்ணே, அடிச்சிருவியா நீ?
அடே
அடிச்சா என்னையா செய்வ?
அடிச்சு பாரு.
அம்மா.
போடுங்க தருமடி. ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பாலா கொடுத்த? இனிமே கடையை நடத்தக்கூடாது.